விவசாய தொழிலில் நல்ல லாபம் காணும் வகையில் கறவை மாடு வாங்க தமிழ்நாடு அரசு கடன் வழங்குகிறது. வேளாண் தொழிலில் ஈடுபட்டு வரும் கிராம விவசாயிகளுக்கு விவசாயத்தின் உப தொழிலாக கறவை மாடுகள் வளர்ப்பு கவனிக்கப்படுகிறது. நல்ல லாபத்தை வழங்கும் இந்த தொழிலை பலரும் முன்னெடுத்து வருகின்றனர். மாடுகளுக்கான பண்ணை தீவனம் கிராமங்களில் எளிதில் கிடைக்கும் என்பதால் விவசாயிகள் மற்றும் பண்ணை தொழிலில் ஆர்வம் உடையோர் இதனை முன்னெடுக்கின்றனர். இவ்வாறான தொழிலாளர்களின் நலன் கருதி தமிழ்நாடு அரசு கறவை மாடுகள் வாங்க ரூபாய் 1.20 லட்சம் வரையில் கடன் தருகிறது. விவசாயிகள் இந்த திட்டத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் தமிழ்நாடு அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாடு கழகம், தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் இணையம் மற்றும் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் இணைந்து கறவை மாடுகளை வாங்க கடன் வழங்குகிறது. இந்த சிறப்பு திட்டத்தின் கீழ் ஒரு கறவை மாட்டுக்கு ரூபாய் 60,000 வீதம் இரண்டு கறவை மாடுகளை வாங்க ரூபாய் 1.20 லட்சம் கடன் வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் கடன் பெற மாவட்ட பால் உற்பத்தியாளர்கள் சங்கத்தில் பயனர் உறுப்பினராக இருக்க வேண்டும். கறவை பசு அல்லது எருமை மாடுகளை பயனர் வாங்கி பலன் பெறலாம். மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தி சங்க உறுப்பினராக இருக்க வேண்டும். ஆண்டு வருமானம் ரூபாய் 3 லட்சத்துக்குள் இருக்க வேண்டும். பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர் மரபினர் வகுப்பை சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். பயனாளியின் வயது 18 முதல் 60க்குள் இருக்க வேண்டும். குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டுமே கடன் வழங்கப்படும். 3 ஆண்டு கால தவணைக்குள் கடன் செலுத்தப்பட வேண்டும். ஆண்டு வட்டி விகிதம் 7%. தேவையான ஆவணங்கள்: வருமான சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், பிறப்பிட சான்றிதழ். விண்ணப்பிக்கும் முறை: ஆவின் அல்லது கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றிய அலுவலகத்திற்கு நேரில் சென்று விண்ணப்பிக்கலாம். அல்லது https://tabcedco.net என்ற வெப்சைட் மூலம் இணைய வழியிலும் பதிவு செய்யலாம். கூடுதல் விவரங்களுக்கு 044 28190122, 044 28190145.